ஹரே க்ருஷ்ணா. பக்தியில முன்னேறணும் அப்படின்னா முக்கியமா ஒரு விஷயம் நம்ம கடைபிடிக்கணும். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய நாக்கை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். வள்ளுவர் அதுதானே சொல்லியிருக்க, யாக்காவாராயினும் நா காக்க அப்படின்னு. உபதேசாமிர்தம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் ரூப கோஸ்வாமி எழுதியிருக்கார். அதுல வந்து அது ஒரு கைடு புக் மாதிரி. இப்போ சிலபஸ், பக்தியோட சிலபஸ்ல அது வந்து முதல் புஸ்தகம். அது என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அது அதை படிச்சோம்னா அது பக்திக்கு மட்டும் இல்லை, அதெல்லாம் ஃபாலோ பண்ணா நம்ம வாழ்க்கையிலேயே, பௌதிக வாழ்க்கையிலேயே வந்து நமக்கு வந்து ஒரு சக்சஸ் கிடைக்கும். ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லா நம்ம இருக்கலாம், இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம் தான் உபதேசாமிர்தம். அதுல வந்து முதல்லயே வாச்சோ வேகம் அப்படின்னு, இந்த நாக்கை வந்து கட்டுப்படுத்துறது அப்படின்னு. நாக்கை ரெண்டு விதமா கட்டுப்படுத்தணும். ஒண்ணு வந்து அது ரெண்டு விஷயம் நாக்கு பண்றது. நம்ம வாய் என்ன வேலை பண்றது, ஒண்ணு வெளியில விடுறது, இன்னொன்னு உள்ள எடுத்துக்கிறது. ஸோ வெளியில விடுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி உள்ள சாப்பிடுறதுலயும் எடுத்துக்கிறதுலயும் கவனமா இருக்கணும். இதுல வெளியில பேசுறத வந்து நம்ம வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன்லயும் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேசுறோங்கிறத ஒரு தடவை யோசிச்சுட்டு இந்த டயத்துல வந்து இதை பேசித்தான் ஆகணுமான்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நம்ம மனசுல வந்து ஓடணும். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா, பிராக்டிக்கலா பார்க்கும்போது என்ன பண்றோம், ஒருத்தரோட பேசின்னு இருக்கோம்னா அவ பேச்ச நம்ம கேட்கறத விட நம்ம தான் ஜாஸ்தி பேசின்னு இருப்போம். அந்த இன்னொரு மனுஷன் அவங்களும் அதே தான் பண்ணுவா. அவ என்ன பண்ணுவா, நம்ம பாதி பேசிட்டு இருக்கும்போது அதை கட் பண்ணி கட் பண்ணி அவ வந்து பேசுறது. ஒன்னும் இல்லை, இன்னைக்கு நேத்துக்கு மழை, நான் இப்ப வெளியில போனேன், கொடை மழையில கொடையில கொடை எடுத்துன்னு போல நனைஞ்சுட்டேன் நீங்க சொன்னேன்னா உடனே வந்து ஓ அப்படியா, இனிமே வந்து நெக்ஸ்ட் டைம்ல ஜாக்கிரதையா எடுத்துன்னு போங்கன்னு சொல்லி முடிக்க வேண்டிய விஷயத்த உடனே அவ ஆமா போன வாரம் நானும் போனேன், மழையில நனைஞ்சு விட்டேன், இதா எடுத்து அதா எடுத்துன்னு ஒரு பெரிய ராமாயணம். அவ வீட்டுல யார் யாரெல்லாம் இது வரைக்கும் மழையில நனைஞ்சிருக்கா எல்லாம் சொல்லி, நீ நனைஞ்சது ஒண்ணும் பெருசு இல்லடா அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு வந்து முடிக்கணும். அதுல என்ன வந்து நம்ம சாதிச்சுட போறோம். ஆனா இதுதான் வந்து பிராக்டிக்கலா நம்ம பண்ற பண்ணிட்டு இருக்கிற வேலை. ஆனா அத அத வந்துதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்றா. ஏன் அப்படின்னா, நிறைய சமயம் என்னன்னா நம்ம நாக்காலேயே நம்ம நமக்கு வந்து ஒரு எதிரி நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். நமக்கு நாமே எதிரி ஆயிடுறோம். எதை வச்சு? இந்த நாக்கை வச்சு. பீஷ்மர் என்ன பண்ணினார், ஹஸ்தினாபுரத்தை காப்பாத்தணும், அதுதான் அவருடைய பிரதிஞை. அவர் வந்து ஹஸ்தினாபுரத்தை வந்து அவர் ராஜா என்னவானாலும் அவர் வந்து பிரதிஞை எடுத்தாலும் எடுக்கலைனாலும் ஒரு ராஜா வந்து அந்த நாட்டை வந்து காப்பாத்த தானே போறார்.
அவர் என்ன பண்ணிட்டார், தன்னுடைய அந்த வீரத்து மேல பீஷ்மன் அப்படின்னு, அதாவது அந்த பேச்ச தவற மாட்டார் அப்படிங்கிற அந்த தர்மத்துல அவருக்கு ஒரு சின்ன ஒரு அகம்பாவம் அகம். அவர் என்ன சொல்லிட்டார், அஸ்தினாபுரத்துல வந்து யாரு எப்படி ஆண்டாலும் நான் வந்து அஸ்தினாபுரத்தை காப்பேன் அப்படின்னு ஒரு பெரிய சபதம் எடுத்துடுறார். அதனால என்ன ஆச்சு, அதர்மத்துக்கு துணை நிற்கும்படி ஆயிடுத்து அவருக்கு. அது சொல்லாமையே இருந்திருக்கலாம். அவர் அந்த அந்த அவர் பண்ணின அந்த பிரதிங்கையால அவர் கட்டுண்டு போயிட்டார் பாருங்க. இதுதான் வந்து சிச்சுவேஷன்ல வாயு நம்ம சொல்லும் போது மாட்டிக்கிறதுன்னு. இதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா புராணங்கள்லயே நிறைய இருக்கு. இதெல்லாம் எக்ஸாம்பிள். அவளா மகாத்மாக்கள், அவளா அப்படி வாய் பேசி கட்டு அதாவது தன்னைத்தானே வந்து கட்டுக்குள்ள போறதுக்காக பேசுறவ கிடையாது. அவ செய்யறதுல எல்லாம் வந்து அர்த்தம் என்னன்னா அது பகவானுடைய இச்சை, ஏதோ ஒண்ணு அவ மூலமா நடத்துறதுக்காக தான் பண்றா அப்படின்னாலும் அது மூலமா நமக்கு சில பாடங்கள் வந்து கொடுக்கறா. லௌகீகத்துக்கு என்ன பாடம் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை வந்து இப்படி எடுத்துக்கணுமே தவிர பீஷ்மர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு அப்படி எடுத்துக்கப்படாது நம்ம. இது நமக்கு ஒரு பாடம். அதாவது சொல்றத வந்து சட்டுன்னு எதையாவது நம்ம வந்து வாய் விட்டுறக்கூடாது, அப்புறம் அதை வச்சே நம்ம வந்து மாட்டின்னு விடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது வந்து இதே மாதிரி இன்னொன்னு ஒண்ணு, ஆஹ் நம்ம தசரத சக்கரவர்த்தி அவர் என்ன பண்ணினார், யுத்தத்துக்கு போகும்போது ஏதாவது ஒரு அமைச்சரோ இல்லைன்னா படை தளபதியோ வந்தா கூட ஒரு யுத்தத்துல வந்து ராஜா கஷ்டப்படும் போது அவ அந்த இடத்துல இருந்தான்னா எப்படியோ அவ வந்து ஆஹ் முன்னு வந்து அதை வந்து அவரை வந்து காப்பாத்திடுவா. ஆனா அப்படி காப்பாத்துறவாளுக்கெல்லாம் ராஜா வந்து என்ன மேக்சிமம் ஏதாவது சன்மானம் கொடுப்பதை தவிர உனக்கு ரெண்டு வரத்தை தரேன் நீ என்ன செஞ்ச உதவிக்கு அப்படின்லாம் சொல்லவே மாட்டான். ஆனா தசரதர் வந்து கைகேயி பண்ணினாங்கிறதுக்காக வேண்டி கைகேயி மேல இருந்த பாசத்தினால அவர் அப்போ ஒரு வார்த்தையை விட்டுறார், உனக்கு ரெண்டு வரத்தை நான் தந்தேன்னு. கடைசியில அந்த ரெண்டு வரமே வந்து அவருக்கு யமனா முடிஞ்சு போயிடுது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனன் அவரும் ஒரு தடவை அப்படிதான் பண்றாரு. தன்னுடைய வீரத்து மேல காண்டீபத்துக்கு மேல அவருக்கு ஒரு பெரிய ஒரு மமதை, அதாவது காண்டீபம்னா நான் என்னுடைய காண்டீபத்துக்கு நிகர் இல்லைன்னு ஒரு ஒரு பெருமை. அப்ப அதுல வந்து அந்த ஜோர்ல அவர் ஒண்ணு சொல்றார், காண்டீபத்தை யாராவது குறைச்சு பேசினா அவளை உடனே நான் கொன்னுடுவேன் அப்படின்னு. ஆனா சிச்சுவேஷன் என்ன ஆயிடுதுன்னா ஒரு தடவை யுதிஷ்டரே சொல்லும்படி ஆயிடுறது. அதாவது ஒரு தடவை பீஷ்மரோட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது யுத்தத்துல வந்து அர்ஜுனன் அன்னைக்கு பீஷ்மருக்கு எதிர்த்தாப்புல நிறைய அவர் போர் தொடுக்காத போது அப்போ ஒரு சொல்லிடுறார், இந்த காண்டீபத்தை வந்து வெறும் அலங்காரத்துக்கு வச்சுட்டு இருக்கியாங்கிற மாதிரி அவர் கேட்ட உடனே அர்ஜுனன் வந்து இந்த சபதத்தை போட்டதுனால, இந்த வாயை விட்டதுனால அவர் என்ன பண்றாரு, உடனே யுதிஷ்டிரரை தான் கொல்லணும் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கும்போது அப்போ பகவான் சொல்ற, ஒருத்தரை வந்து சாகடிக்கணும்னா ரெண்டு விதமா பண்ணலாம். ஒண்ணு வந்து நீ இந்த மாதிரி அம்பு விட்டு அப்படி சாகடிக்கிறது, இன்னொன்னு அவளை குத்த சொல்லிண்டே அவளை அவமானப்படுத்தினாலே வந்து நூறு தடவை அவமானப்படுத்தினாலே அது சாவுக்கு தான் சமம்னு நூறு திட்டு திட்டி அப்புறம் யுதிஷ்டிரர் அந்த இதை வந்து அவர் சமப்படுத்துறதான். ஸோ இதில் இந்த மாதிரிதான் நம்மளும் பல விஷயங்கள்ல வந்து மாட்டின்னு விடுவோம். ஒரு ஃபேமஸ் பஞ்சதந்திர கதை நம்ம சின்ன வயசுல எல்லாம் படிச்சிருப்போம். அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு காட்டுல சிங்கம் இருந்தது. தினப்பிரகாரம் யாராவது ஒருத்தர் வந்து சிங்கத்துக்கு இரையா போனோம் அப்படின்னு ஒரு ஒரு அனிமல் வந்து வாலண்டியர் பண்ணி போகும். நான் இன்னைக்கு நான் என்னோட எல்லாரையும் வேட்டையாட வேண்டாம், அதனால யாராவது ஒருத்தர் நாங்களே வரோம் அப்படின்னு சொன்னதுனால ஒரு ஒரு அனிமல் வந்து வாலண்டியர் பண்ணி போகுமா. அப்போ ஒரு நாளைக்கு நரிக்கு டேர்ன் வந்தது. இப்ப நரி நினைச்சுதான், ஐயோ நம்ம இன்னைக்கு எதுக்குடா போனோம் அப்படின்னுட்டு. அப்போ அந்த காட்டுல வந்து ஒரு ஒரு கழுதை வந்து சேர்ந்தது. அப்போ அது நினைச்சுதான், இப்படா இந்த கழுதை இன்னைக்கு நம்ம வந்து மாட்டி விட்டுறணும் அப்படின்னுட்டு. அப்ப அது என்ன பண்ணித்தான், மத்த மிருகங்களெல்லாம் வர சொல்லித்தான். சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த கழுதைக்கு வந்து ரொம்ப உபச்சாரம் பண்ணிட்டு அந்த நரியும் அந்த மத்த மிருகங்கள்லாம் அந்த கழுதைக்கு வந்து ரொம்ப தன்னை, அதாவது கழுதை வந்து ஒரு காட்டு விலங்கே இல்லை, இருந்தாலும் எல்லாம் வந்து அதுக்கு உபச்சாரம் எல்லாம் பண்ணணும்னு அதுக்கு ஒரே பெருமை சந்தோஷம் அதுக்கு. அப்போ ஆஹ் நரி மட்டும் சோகமா இருந்தது. அப்போ வந்து எல் இந்த டாங்கி இந்த கழுதை கேட்டுதான், நீ எதுக்கு சோகமா இருக்க, நீ இந்த மாதிரி சிங்கத்துக்கு இரையா நான் போனேன் இன்னைக்கு, அதான் வந்து நான் நினைச்சுன்ற அதெல்லாம் தான் எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்ன உடனே அப்ப உடனே வந்து புலி சொல்றதான், இன்னைக்கு நீ போக வேண்டாம் நான் போறேன், ஏன்னா நான் போனேன்னா சிங்கம் சந்தோஷப்படும், இல்ல நரி வந்து இன்னைக்கு என்னோட டர்ன் தானே அப்படிங்கிறது. இல்ல இல்ல நான் போறேன், ஏன்னா உன் உடம்பு சின்ன உடம்பு, அதை சாப்பிட்டு அதுக்கு எப்படி பசி ஆறும், நானாவது பெருசா இருக்கேன், என்ன சாப்பிட்டுக்கோ அப்படின்னு நானே போய் வாலண்டியரா சொல்றேன் அப்படின்னு சிங்கம் சொல்றது. உடனே வந்து பக்கத்துல இருக்கிற வேற ஒரு மானோ ஏதோ ஒண்ணு அதுவும் சொல்றது நான் போறேன்னு. இப்படி எல்லாரும் சொல்லும் போது உடனே இந்த டாங்கி நினைக்கிறதான் இந்த கழுதை, அடாடா இவாள்லாம் பாரு, நீ இந்த எவ்வளவு உயிரை விடுறா ஒரு நண்ப நட்புக்காக, அதனால நம்மளை இவாள நல்லா கவனிச்சிருந்தா நம்மளும் இவாளுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அது சொல்றதா, நீங்கெல்லாம் வந்து இந்த காட்டுல ரொம்ப நாளா இருக்கிறவா, ஒன்னா இருக்கிறவா, அதனால வந்து நீங்க இந்த மாதிரி பிரிஞ்செல்லாம் இருக்கப்படாது. ஆஹ் ரெண்டாவது நான் வந்து உங்க எல்லாரோட என் உருவம் பெருசு, என்ன சாப்பிட்டா சிங்கத்துக்கு இன்னுமே நன்னா இருக்கும், நான் வேணா போறேனே அப்படின்ன உடனே இதாண்டா சாக்குன்னு உடனே மத்த நரி வந்து சிக்னல் கொடுக்க மத்த எல்லாம் வந்து அந்த ஒட்டகத்தை சாரி அந்த கழுதைய வந்து அடிச்சு போட்டுறது, சிங்கத்துக்கிட்ட கொண்டு கொடுத்துடுறது. சோ இது மாதிரி இது மாதிரிதான் வந்து நம்ம மாற்றோம், வாய் வச்சுட்டு மாற்றோம். அதனாலதான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடி இது தேவையா இல்லையான்னு பார்க்கணும். பெரும்பாலும் மௌனம் கடைபிடிக்கிறது தான் கலியுகத்துக்கு ரொம்ப நல்லது. மௌனம்னா என்ன சொல்றா அப்படின்னா, மௌனம்னா பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது, மத்தவாளுக்கு எது நல்லதோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறது, இது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்றதுதான் மௌனம். இந்த மௌனத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு பக்தியில மட்டும் நம்ம முன்னேற மாட்டோம். ஏன் பக்தியில முன்னேறுவோம் அப்படின்னா, நமக்கு பக்தி பண்றதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். வம்பே இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எத்தனை மணி நேரம் நமக்கு மிச்சமாகும். ஸோ டைம் கிடைக்கும். முதல்ல பக்தியில அதுவே முன்னேறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஹேத்துவா இருக்கும். அடுத்தது நம்ம சந்தோஷமா பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.